الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயம் இந்த உலகத்திலே பாதுகாப்போடும் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கும் பல்வேறு வழிமுறைகளை, துஆக்களை நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாகவே இந்த ஃபஜ்ருடைய வேளையில் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள், அவனுடைய தீண்டுதல்கள் எவ்வாறெல்லாம் இருக்கும் என்பதை சொல்லப்பட்டு கொண்டே வருகிற அந்த நேரத்தில் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிகளை நாம் தெரிந்து கொள்வதும் அவைகளை பயன்படுத்துவதும் முக்கியமான ஒரு அம்சமாக விளங்குகிறது. சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே மூன்று இடங்களிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு ரமலானுடைய காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நியமிக்கப்பட்ட சஹாபாக்கள் முஸ்லிம்களிடமிருந்து ஜகாத்துடைய தொகையை வசூல் செய்து ஒரு இடத்திலே நாங்கள் சேமித்து வைத்திருந்தோம். முந்தைய காலத்தில் அவரவர்களுக்கு கடமையான ஜகாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அனுப்பி, ஆட்களை அனுப்பி ஒவ்வொரு வீடாக சென்று அந்த ஜக்காத்துடைய பணங்களை எல்லாம் வசூல் செய்து தானியங்களாகவோ பழங்களாகவோ பேரித்தம் பழங்களாகவோ அதையெல்லாம் வசூல் செய்து ஒரு இடத்திலே வைத்து தேவையான ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுப்பது நடைமுறையில் இருந்தது. அதைத்தான் சஹாபாக்கள் சொல்கிறார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நபிமொழியை அறிவிக்கிறார்கள், ஒரு ரமலானுடைய காலம் ஜக்காத்துடைய பொருளை வசூல் செய்து ஒரு இடத்திலே கொண்டு வந்து சேமித்து வைத்திருந்தோம். அதிலே தானியங்கள் இருந்தது, பழங்கள் இருந்தது, பேரிச்சம்பழங்கள் இருந்தது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தானிய கிடங்கை பாதுகாக்கிற பொறுப்பை அபூ ஹுரைராவாகிய என்னிடத்திலே ஒப்படைத்திருந்தார். நான் அந்த கிடங்குக்கு பக்கத்திலே அவைகளை பாதுகாத்துக் கொண்டு இருந்து கொண்டிருந்தேன். இரவு நேரம் திடீரென்று ஒருவன் உள்ளே வந்து விட்டான். நாங்கள் வாங்கி வைத்திருந்த அந்த தானியங்களை வேக வேகமாக அள்ளுவதற்கு ஆரம்பித்தான். முன்பின் நான் அவனை பார்த்திருக்கவில்லை. திருடன் வந்துவிட்டான் என்று நினைத்து வேகமாக சென்று நான் அவனை பிடித்து விட்டேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் பிடித்த மாத்திரத்திலேயே அவன் அழ ஆரம்பித்தான், கெஞ்சி கதற ஆரம்பித்தான். நீ நபியிடத்திலே வா என்று நான் அவனை அழைத்தேன். அவன் சொன்னான், எனக்கு நிறைய குழந்தைகள், நான் மிகவும் கஷ்டத்திலே இருக்கிறேன், வறுமையிலே இருக்கிறேன், அதன் காரணமாக ஏதேனும் தானியம் கிடைக்குமா என்றுதான் இங்கே வந்துவிட்டேன். நபி அவர்களிடத்தில் என்னை அழைத்துச் செல்லாதே என்று சொல்லிவிட்டான். நான் விட்டுவிட்டேன். மறுநாள் காலையில பஜ்ர் தொழுகைக்கு போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அபூ ஹுரைராவே, நேற்று இரவு ஒருவனை நீ கைது செய்தாயே, அந்த கைதியிடத்திலே எப்படி நடந்து கொண்டாய் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் அறிவித்து கொடுத்து விட்டான் போலும். நான் நடந்த நிகழ்ச்சியை சொன்னேன். நபி அவர்கள் சொன்னார்கள், அவன் பொய் சொல்லிவிட்டான் என்று சொன்னார்கள். மறுநாள் இரவும் நான் அதே போன்று அந்த தானியங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தேன். அதே மனிதன் வருகிறான், திருடுவதற்காக தானியங்களை அள்ளுகிறான். நான் அவனுடைய கையை பிடித்தேன், நபியிடத்திலே வா என்று சொன்னேன். முதல் நாளை விட கூடுதலாக அழுது என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டு நான் இனி வரவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். மறுநாளும் அதே போன்று ஃபஜ்ருடைய தொழுகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நேற்று உன்னுடைய கைதியிடத்திலே நீ எப்படி நடந்து கொண்டாய் என்று கேட்டார்கள். நான் நடந்த விவரத்தை சொன்னேன். நபி அவர்கள் மீண்டும் சொன்னார்கள், அவன் பொய்யன் என்று சொன்னார்கள். மூன்றாம் நாள் அதே போன்று வந்தான். இந்த தடவை எப்படியாவது நபியிடத்தில் அவனை பிடித்து ஒப்படைத்து விட வேண்டும் என்று நான் உறுதியாக அவனை இருக்க பிடித்து விட்டேன். அப்போது அவன் சொன்னான், நான் உனக்கு ஒரு பரிசு தர விரும்புகிறேன், ஒரு நல்ல காரியத்தை சொல்லித்தர விரும்புகிறேன், அதை சொல்லிக் கொடுத்தால் என்னை விட்டு விடுவாயா என்று கேட்டான். சரி சொல் என்று நான் சொன்னேன். உடனே அவன் சொன்னான், ஒவ்வொரு நாளும் இரவிலே படுக்கைக்கு முன்னர், படுக்கையிலே சென்று அமர்ந்து தூங்குவதற்கு முன்னர் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆயத்துல் குர்ஸீ, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று தொடங்குகிற அந்த வசனத்தை ஓதி நீ இரவிலே தூங்கிவிட்டால் உனக்கு ஷைத்தானுடைய எந்த தீண்டுதலும் உனக்கு இருக்காது என்று வந்தவன் எனக்கு சொன்னான். ஏதோ ஒரு நல்ல காரியத்தை சொல்லி தந்திருக்கிறான் என்று நினைத்து நான் அவனை விட்டுவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வழக்கம் போல் ஃபஜ்ருடைய தொழுகையிலே வந்தபோது நபி அவர்களிடத்திலே நடந்த செய்தி அனைத்தையும் சொன்னேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பொய்யன் உண்மை சொல்லிவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு நபி அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், மூன்று நாளும் உன்னிடத்திலே தானியத்தை திருடுவதற்காக வந்தது மனிதன் அல்ல, மனிதனுடைய தோற்றத்திலே ஷைத்தான் வந்திருக்கிறான். அவனைத்தான் நான் பொய்யன் பொய்யன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஆனால் இன்றைய தினம் மூன்றாம் நாள் அவன் பொய்யனாக இருந்தாலும் ஒரு உண்மையை உன்னிடத்திலே சொல்லிவிட்டு போயிருக்கிறான். ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு நாம் இரவிலே படுக்கைக்கு சென்றால் தூங்குவதற்கு முன்னர் நாம் அதை ஓதிவிட்டு படுத்துவிட்டால் காலையில எழுந்திருக்கிற வரை ஷைத்தானுடைய எந்த தீண்டுதலும் நமக்கு இருக்காது என்ற உண்மையான செய்தியை அவன் உனக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியின் மூலமாக ஷைத்தானுடைய பாதுகாப்பு கிடைக்கிறது என்ற அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று இடங்களிலே பதிவாகியிருக்கிறது. எனவேதான் நாமும் நம்முடைய வீட்டு பெண்களும் குழந்தைகளும் எல்லோருக்குமே இந்த ஆயத்துல் குர்சி என்பதை மனநமிட்டு சொல்வதற்குண்டான வாய்ப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வீடுகளிலே இருக்கிற போது இரவு தூங்க செல்வதற்கு முன்னர், உறக்கம் வருவதற்கு முன்னர், அதே போன்று முக்கியமான பயம் இருக்கக்கூடிய இடங்களிலே, நமக்கு ஏதேனும் ஐயப்பாடு இருக்கக்கூடிய இடங்களை நாம் கடந்து செல்கிற நேரங்களிலே, இது போன்ற நேரங்களிலெல்லாம் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டே நாம் செல்கிற பழக்கத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலே இருந்து நாம் உருவாக்கிவிட்டால் எந்த ரீதியான ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டும் நாம் பாதுகாப்பை பெற முடியும். ஷைத்தான் மனிதர்களுக்கு உடல் ரீதியான தீங்குகளையும் ஈமான் ரீதியான தீங்குகளையும் அவன் கொடுத்து கொண்டே இருப்பான். உடலிலே ஏதேனும் அவனுக்கு சிரமங்களை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பையும் ஷைத்தானால் ஏற்படுத்த முடியும். அல்லது நம்முடைய ஈமானை பறிக்கக்கூடிய காரியங்களை நினைக்கக்கூடிய செய்யக்கூடிய தூண்டுதல்களையும் அவன் ஏற்படுத்திக் கொண்டே இருக்க முடியும். இந்த இரண்டு விதமான தீங்கிலிருந்தும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் ஹதீஸ்களிலே அதற்கு பல்வேறு வழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. முத்தாய்ப்பான முக்கியமான வழியாக ஆயத்துல் குர்சியை ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கப்படுவதற்கு என்ன வழிகளை சொல்லித் தந்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் கடைபிடித்து முழுமையான பாதுகாப்பை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக.